Hallelujah, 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 hallelujah. கொஞ்ச நேரம் நாம் தேவனை ஆராதிப்போமா? இந்த ஓய்வு நாளிலே தேவன் நமக்கு ஒரு நல்ல நாளை கொடுத்து, எத்தனை பேருக்கு கிடைக்கக்கூடாத இந்த நாளை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த ஓய்வு நாளை தேவனை கனப்படுத்தும்படியாக, அவருக்கு ஒரு நல்ல ஒரு ஆராதனை செலுத்தும்படியாக இந்த வேளையிலே நாம் கொஞ்ச நேரம் அவரை ஆராதித்து, அவருடைய வார்த்தையை தியானித்து, நாம் ஜெபித்து இந்த நாளை அவருக்கு கொடுப்போமா? ஹல்லேலூயா. ஆராதனை ஆண்டவரே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. சொல்லுவோம் வாய்களை திறந்து, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. சொல்லுவோம், ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆராதிப்போமா? கண்மலையானவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எந்த கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. சொல்லுவோம், எந்த கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. ஆராதனை ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. வாய்களை திறந்து ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்த பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. நன்றி ஆண்டவரே. பலவீன நேரங்களில் உம் கிருபை தந்தீரையா. பலனானி எதற்கும் பயமில்லையே. ஏசு ராஜா, ஏசு ராஜா என் பலனானி, எதற்கும் பயமில்லையே. ஆராதனை, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. நன்றியோடு ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. என் உயிருள்ள எந்த உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன், பாடுவேன். என் உயிருள்ள நாட்களெல்லாம் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ஆமென். ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ராஜா நீ, ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ஒரு முறை ராஜா நீ செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவேன். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆராதனை, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. இன்னொரு முறை சொல்லுவோம். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே, நீர் எங்களோடு இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நீர் எங்களை கைவிட மாட்டீர் ஆண்டவரே. எங்களை விட்டு நீர் விலகவும் மாட்டீர் ஆண்டவரே. நீர் ஆண்டவரே அப்பா ஒரு நிலையான கன்மலையாய் இருக்கிறீர் அப்பா. உமக்கு நன்றி என்று சொல்லி இந்த வேளையிலுமே ஆராதிக்கிறோம் ஐயா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
தொடர்ந்து ஆராதிப்போமா தேவனை? ஹல்லேலூயா. அவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகவும் இல்லை, அவர் நம்மை கைவிடவும் இல்லை. அவர் நம்முடைய மீட்பராய் நம்மோடு இருக்கிறவராய் இயேசு இருக்கின்ற போது நமக்கு வாழ்விலே குறை ஒன்றுமே இல்லை என்று சொல்லி இந்த ஓய்வு நாளிலே ஆராதிப்போமா? என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏ? சொல்லுவோம். என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என்னை அவர் பசும்புல் பூமியிலே என்றும் அவர் நடத்திடும் போதினிலே, என்னை அவர் பசும்புல் பூமியிலே என்றும் அவர் நடத்திடும் போதினிலே, என்றும் இன்பம் ஆஹா என்றும் இன்பம் ஆஹா என்றென்றும் இன்பம் அல்லவா. பாடுவோம். என்றும் இன்பம் ஆஹா என்றும் இன்பம் ஆஹா என்றென்றும் இன்பம் அல்லவா. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என்னை அவர் நடத்திடும் போதினிலே எங்கே இருள் சூழ்ந்திடும் பாதையிலே, என்னை அவர் நடத்திடும் போதினிலே எங்கே இருள் சூழ்ந்திடும் பாதையிலே, எங்கும் ஒளி ஆஹா எங்கும் ஒளி ஆஹா எங்கெங்கும் ஒளி அல்ல. ஆமே. எங்கும் ஒளி ஆஹா எங்கும் ஒளி ஆஹா எங்கெங்கும் ஒளி அல்லவா. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது?
என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என்னை அவர் ஆசீர்வதித்ததினா சத்துருக்கள் முன் உயர்த்தி வைத்ததினாலாமே. என்னை அவர் ஆசீர்வதித்ததினா சத்துருக்கள் முன் உயர்த்தி வைத்ததினா. என் உள்ளமே ஆஹா என் உள்ளமே ஆறு என்னாலும் புகழ்ந்திடுவே. புகழ்வோ என் உள்ளமே ஆஹா என் உள்ளமே ஆஹா என்னாலும் புகழ்ந்திடுவே. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏ குறையில்லை. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என்றும் இன்பம் ஆஹா என்றும் இன்பம் ஆஹா என்றென்றும் இன்பம் அல்ல. ஆராதிப்போ. அஞ்சிடேனே ஆஹா அஞ்சிடேனே நான் எதற்கும் அஞ்சிடேனே. எங்கும் ஒளி ஆஹா எங்கும் ஒளி ஆஹா எங்கெங்கும் ஒளி அல்லவா. என் உள்ளமே ஆஹா என் உள்ளமே ஆஹா என்னாலும் புகழ்ந்திடுவே. மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது அறிக்கை செய்வோ. என் மேய்ப்பராய் இயேசு இருக்கின்ற போது என் வாழ்விலே குறைகள் என்பது ஏது? என்றும் ஆசீர்வாதம் தன்னால் நீர் எங்களை நிரப்புகிறீர் ஆண்டவரே. அதில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்னவென்றால் நீர் எங்களோடு இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த உலகத்தின் காரியங்களை விட ஆண்டவரே, ஆண்டவரே முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அதன் நீதியையும் தேடும் பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்னது போல ஆண்டவரே ஒரு மேலான ஆசீர்வாதம் எங்களுக்கு தருகிறீர். நாங்கள் அஞ்சிடோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் என்றும் உம்மை புகழ்ந்து பாடுவோம் ஆண்டவரே, ஏனென்றால் நீர் எங்களோடு இருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவர் மூலமாக நீர் எங்களோடு இருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு நன்றி என்று சொல்லி இந்த வேளையில ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் இல்லாத வாழ்க்கை அது வாழ்க்கை அல்ல. ஆண்டவர் பிரசன்னம் இல்லாத வாழ்க்கை அது வாழ்க்கையே அல்ல என்று சொல்லி மோசே அழகாக சொல்லுகிறார். Lord, without your presence I do not want to move forward என்று ஒரு வசனத்திலே அவர் அதிகமாக தேவனோடு சொல்லுகிறார். தேவனுடைய பிரசன்னம் நம்மோடு இல்லாவிட்டால் அது ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையிலே. ஆனால் தேவனுடைய வாக்குத்தத்தத்தின்படி அவர் நம்மோடு இருக்கிறார். ஆராதிப்போமா? நீர் இல்லாத நாள் எல்லாம், நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா? உயிரின் ஊற்றே நீயாவா, உலகின் ஒளியே நீயாவா, உயிரின் ஊற்றே நீயாவா, உலகின் ஒளியே நீயாவா, உறவின் பிறப்பே நீயாவா, உண்மையின் வழியே நீயாவா, உறவின் பிறப்பே நீயாவா, உண்மையின் வழியே நீயாவா, நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா?
நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா? நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா?
எனது ஆற்றலும் நீயாவா, எனது வலிமையும் நீயாவா, எனது ஆற்றலும் நீயாவா, எனது வலிமையும் நீயாவா, எனது அரணும் நீயாவா, எனது கோட்டையும் நீயாவா, எனது அரணும் நீயாவா, எனது கோட்டையும் நீயாவா. நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வா. ஆராதிப்போ. நீரில்லாத நாளெல்லாம் நாளாகுமா, நீரில்லாத வாழ்வெல்லாம் வாழ்வாகுமா. அல்லேலூயா, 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 ஆமென். ஹalleluya, ஹalleluya. நீர் இல்லாத வாழ்க்கை வேண்டாம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரு சபையாக, ஒரு குடும்பமாக ஆண்டவரே, தனிப்பட்ட முறையிலே, ஒரு தேசமாக நாங்கள் உம்முடைய பாதத்திலே ஆண்டவரே, நீர் இல்லாத வாழ்க்கை வேண்டாம் ஆண்டவரே. சொல்லுவோமா? நீர் எங்களுக்கு வேண்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே, உங்களை விட்டு நான் விலகவும் இல்லை, நான் உங்களை கைவிடுவதும் இல்லை, உங்களோடு இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரே. நீர் வாரும் ஆண்டவரே, எங்கள் குடும்பத்துக்குள் வாரும் ஐயா, எங்கள் சபைகளுக்குள் வாரும் ஐயா, எங்கள் தேசத்துக்குள் வாரும் ஐயா, எங்கள் சமுதாயத்துக்குள் வாரும், எங்களுக்குள் வாரும், எங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் வாரும், எங்கள் வேலை இடங்களிலே வாரும், எங்கள் உத்தியோகங்களிலே வாரும், எங்கள் மத்தியிலே வாரும் ஆண்டவரே. நீர் வந்துட்டால் போதும் ஆண்டவரே, நீர் வந்துட்டால் போதும், குறையில்லை ஆண்டவரே. ஆசீர்வதியும். ஜெபிப்போமா? ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ஓய்வு நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படி நீர் எங்களோடு இருக்கிறீரப்பா, நன்றி என்று சொல்லுகிறோம். இப்பொழுதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே, அவருடைய தேவைகளை சந்தியும் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்களோடு நீர் பேசும் ஆண்டவரே, அவர்களை நீர் ஆசீர்வதியும், அவர்கள் வேலைகளை ஆசீர்வதியும், அவர்கள் எதிர்காலங்களை ஆசீர்வதியும், அவருடைய ஆவி ஆத்மா சரீரத்தை ஆசீர்வதியும், அவர்களுடைய தேசத்தை ஆசீர்வதியும், எங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், எங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதியும், எங்களுடைய போதகர்களை ஆசீர்வதியும், எங்களை ஆசீர்வதியும் என்று சொல்லி இந்த ஆராதனையை நாங்கள் முடிக்கிறோம். இந்த ஓய்வு நாளை உமக்கென்று கொடுக்கிறோம். ஆசீர்வதியும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். வியாதியோடு இருப்பார்களானால் இயேசுவின் நாமத்தினாலே சுகமடையும்படியாக ஜெபிக்கிறோம் ஐயா. அவர்களை சுகப்படுத்துகிறபடியால் நன்றி ஆண்டவரே. தேவையோடு இருந்தால் அந்த தேவையை நீர் சந்திக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you. God be with you. And God willing, we'll see you next week. Amen. Amen.